மனநலம் பாதித்தவர்களை குணமாக்கும் சக்தி படைத்ததாக சொல்லப்படும் தர்கா ஏர்வாடி தர்காவில் காண கிடைக்கும் ஆச்சரியங்கள். மர்மம். ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியில் இருக்கும் தர்கா மிகவும் புகழ்பெற்றது. குத்பு சுல்தான் சையது இப்ராஹிம் ஷகீது ஒலியல்லா பாதுஷா நாயகம் என்கின்ற மகான் அடக்கமாகி இருக்கும் இந்த தர்காவிற்கு மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் வந்தால் குணமடைந்து செல்வார்கள் என்கின்ற நம்பிக்கை நிலவுகிறது. அது மட்டுமல்லாமல் பில்லி சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களும் மற்ற பிரச்சனைகளால் தவிப்பவர்களும் இங்கு வந்து மகானிடம் வேண்டிக் கொண்டால் அவையெல்லாம் நீங்கி நன்மை கிடைக்கும் என்பதாகவும் சொல்கிறார்கள்.
இன்னொரு வருஷத்துக்கு இடையில இப்போ இவங்கள் வெளிப்பாடு எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி எழுநூற்றுக்கு மேலே தான், ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே இவங்க வெளிப்பாடு வந்தது. இவங்க வந்ததுக்கப்புறம் இந்த கிராமத்து மக்கள் இவனுடைய மகிமையை பற்றி அறிஞ்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு சூனியம், செய்வனம், பேய் பிசாசு, பில்லி சூனியம் அப்படின்னு பாதிக்கப்படும் போது அந்த அனு அந்த பா அந்த அனுபவத்தை பூரா அவங்க தான் அனுபவித்தாங்க. பின்னால் நாளாக நாளோட இவங்களுடைய வெளிப்பாடு வெளியூர், வெளிநாடு, மற்ற ஊர்களிலேருந்து பாதிக்கப்பட்ட பூரா வந்துங்க அந்த சூனியத்தின் ப சூனியத்தை அந்த சூனியத்துடைய கொடுமையை இங்கே அனுபவித்து பலனாகி போயிருக்காங்க.
ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டிருந்து வர போகும்போது அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் தெரிஞ்சிடும். சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வந்து செய்வினை வச்சு விட்டுறாங்க. மூணு பல்ட்டி அடித்து அந்த மதுவை முட்டுவாங்க. சாதாரணமாக ஒரு மனுஷன் முட்டினா அவனுக்கு ரத்தம் தெரிச்சிடும். ஆனால் இதை வந்து அந்த பேய்க்கு தான் தாக்கும், இவருக்கு ஒன்றும் தாக்காது. வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஆள் வருவார், கத்தி எடுத்து டபார் டபார் டபார்னு கீறுவார். ஒன் ஹவர் ஒரே ரத்தமாக ஓடும். அவர்கிட்ட எட்டு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கார். இப்போ அது சுத்தமாக பாசான குணப்படுத்திட்டாங்க. ஆனால் அந்த ஒன் ஹவரில் அந்த ரத்தம் நின்றும், பழையபடி நார்மல் நிலைக்கு வந்துடுவார்.
இங்கு அடக்கமாகி இருக்கும் மகான் மதினாவில் இருந்து வந்தவர் என்கின்ற பின்னணி கதை சொல்லப்படுகிறது.
சவுதி அரேபியா மதீனாவிலிருந்து வந்தாங்க. அதாவது இந்த நாட்டில் வந்து அந்த நேரத்தில் இஸ்லாமிய பிரச்சாரத்துக்காக வேண்டி எல்லாம் இது பண்ணாங்க. அதோடு வ இங்கே வந்தாங்க. வடநாடு பூரா சுற்றி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்கு பின்னால் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இதை வடநாட்டுகளுக்கு வந்து இஸ்லாமிய பிரச்சாரம் பண்ணாங்க. சில இடங்கள்ல எதிர்ப்பு இருந்துச்சு, முக்கால்வாசி இடத்துல ஆதரவு இருந்துச்சு ஆதரவு இருந்துச்சு.
இந்த இந்த பகுதி பாண்டியர்களுடைய மன்னர்களுடைய ஆட்சி. சேரனும் சோழனும் அவங்களுக்கு எல்லா வசதி பண்ணி கொடுத்தார் சேரனும் சோழனும். இந்த பாண்டிய ராஜா மட்டும் எதிர்ப்பு தெரிவித்து அதில் ஒரு பாதுகாப்பு யுத்தம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த தர்கா கட்டினது நவாபு. அவர் குழந்த இருபது வயசாகி வயசுக்கு வரலை. பூரா இடத்துலையும் நாட்டு மருந்துகள் சாப்பிட்டு பார்த்தா ஒன்றுலே நடக்கலை. கடைசியில் இங்கே கேள்விப்பட்டு இங்கே வந்தார். இங்கே வந்தவொடனே மூணு நாளையில் வயசுக்கு வந்துடுச்சு. அதோட ஊரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போய் தீட்டுகள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் இங்கே வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் தர்காவை கட்டினார். ஏர்வாடியில் ஒரு தொழுகை பள்ளி கட்டினார். வாலி நோக்கத்தில் ஒரு தொழுகை பள்ளி கட்டினார். பக்கத்தில் எங்கள் ஒரு நத்தம், அந்த நத்தத்தில் ஒரு தொழுகை பள்ளி. இவ்வளோ செஞ்சுட்டு தான் அவர் போனார். எப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் செஞ்சு.
இந்த இடத்தை ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் கொடுத்ததாகவும் மொத்தம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு ஏக்கர் நிலம் இந்த மகானின் மகிமையை உணர்ந்து தரப்பட்டதாகவும் சொல்கிறார்கள்.
ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி குடும்பத்தார்கள் வந்து இங்கே பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனையின் அடிப்படையில் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை உருவாகி அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு இங்கே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த மன திருப்தி அடைந்ததால் இந்த அறுநூற்றி அறுபத்தாறு குறுக்கம் இனாமாக நல்ல இப்ராஹிம் லவை அவர்களுக்கு இனாமாக கொடுத்தார். குதிரை ஓட்டம் இங்கே எங்கே எங்கே போகுதுன்னு சொல்லி மூணு குதிரையில் விட்டாங்க. அந்த குதிரை வந்து அறுநூற்றி அறுபத்தாறு எல்லையில் போய் நின்றுருக்கு. அந்த எல்லையில் கணக்கிட்டு அறுநூற்றி அறுபத்தாறு குறுக்கங்கள் இங்கே இனாமாக செம்பு பட்டயத்தில் கொடுக்கப்பட்டது.
துவா மற்றும் தவா ஆகிய இரண்டும் தான் இங்கே மகத்துவங்களை நிகழ்த்துகிறது என்று சொல்கிறார்கள். துவா என்றால் கோரிக்கையை நிறைவேற்றும்படி முன்வைக்கக்கூடிய வேண்டுதல் என்றும், தவா என்றால் பூஜித்து கொடுக்கப்படும் மருந்து என்றும் சொல்கிறார்கள்.
ஆன்மீகம் ட்ரீட்மெண்ட்டு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தவா துவா, துவாண்டா பிரார்த்தனை, தவா மருந்து. அந்த துவாவினால இங்கே வந்து நாங்கள் பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு பூஜை செஞ்சு கொடுப்போம். அந்த கொடுக்குறதுல அவங்களுக்கு அந்த இறை நம்பிக்கையை வச்சு தான் அந்த ஆன்மீகத்தினால் குணமாகுது.
பிரார்த்தனை பண்ணி நேர்ச்சை நேர்ச்சை கொடுப்போம். அந்த நேர்ச்சை பொருளை வந்து அவங்க சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு வந்து எல்லா உள்ள தீராத வியாதியெல்லாம் தீர்ந்து போயிடுது. சர்க்கரை, ஈத்தம்பழம், எண்ணெய் இதுகள் தான் கொடுக்குறோம். அதுகளை எண்ணெய் பிரசாதம் இல்லை, எண்ணெயை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் அவங்களுக்கு பிரசாதம் கொடுப்பீங்களா?
அவங்க கொண்டுட்டு வர்ற பொருளை கூட வச்சு அவங்க பாத்தியா ஓதி கொடுத்துருவாங்க. அதை அதை வந்து யூஸ் பண்ணி இது பண்ணிக்கிடுவாங்க அவங்க.
இவங்க இங்கே கூடியிருக்கவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்திருக்காங்க, பார்க்க வர்றவங்களும் வந்திருக்காங்க. நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்களாம் இருக்காங்க. பாதிக்கப்பட்டவர்களும் தான் செய்வினை சூனியம் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே தங்கியிருக்காங்க. இவங்களுக்கு மருந்து என்ன, இந்த கையில் வச்சு திக்கி செஞ்சு ஓதிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் மருந்து. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திக்கிரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் மருந்து. அவருக்கு கால நேரம் வரும். பாதிக்கப்பட்டவங்க கால நேரத்தில் திடீர்னு கால நேரம் வரும், நீ குணமாகி இணைஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. இப்படித்தான் நிறைய பேர் வர்றாங்க.
பொது ஆண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டில் மதினாவில் இருந்து குடும்பத்தோடு இங்கு வந்தவராக கருதப்படும் இந்த மகான் பாண்டியர்களுடன் பகைமை ஏற்பட்டு அடிக்கடி சண்டை நடந்து வந்தது என்கின்ற தகவலும் கிடைக்கிறது.
இன்னொரு வருஷத்துக்கு முன்னால் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டில் கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டில் இவங்க அந்த நூற்றி எண்பத்தி மூணில் வந்து இடையில வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் ஒரு சின்ன ஒரு போர் நடக்குது. அது ஒரு கைகலப்பு. கைகலப்புனா பாண்டியர்களுக்கும் இவங்களுக்கும். ஏன்னா இவங்க வந்து நல்லதை போதிக்கிறது, மனித இதுடைய நன் மனித தன்மையுடைய நல்லதை போதிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க. மனிதன் நன்மையாக சரி நல்லதாக நல்லவனாக வாழணும், அவன் வந்து தூய்மையானவனாக வாழணும், அவன் மது மாதாக இருந்து குடி பழக்கம்னா கெட்ட பழக்கம்லாம் இல்லாமல் புனிதமானவன் வாழணுங்கிற சொல்ல வரும்போது அதில் ஒரு கைகலப்பு ஏற்பட்டு பாண்டியர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஆயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டில் இவங்க அந்த போர் நடந்து முடிஞ்சு அதில் வெற்றி பெற்றாங்க. அப்போ விக்கிரபாண்டியன் விக்கிரம பாண்டியன்கிறவர் ஆண்டிருக்காருங்க. அந்த நேரத்தில் அவர் வெட்டி அந்த அவருடைய கோட்டையை பூரா இவங்க பிடிச்சி பௌத்திரமாணிக்கப்பட்டணம்ங்கிற பேர் பேரில் உள்ள அந்த கோட்டையை பிடிச்சி இவங்க ஆள்றாங்க. அதுக்கு முன்னால் இந்த இடம் வந்து தென்மதுரை அப்படிங்கிற பேரில் தான் இருந்துச்சு, தென்மதுரை அப்படிங்கிற பேரில். அப்போ இவங்க அந்த பௌத்திரமாணிக்கப்பட்ட கோட்டையை ஆண்டதுக்கப்புறம் மொத்தம் பதிமூணு வருஷம் ஆள்றாங்க. பதிமூணு வருஷம் ஒரு நேர்மையான ஆட்சி ஆள்றாங்க.
இங்கே குத்பு சுல்தான் சையது இப்ராஹிம் ஷகீது ஒலியுல்லா பாதுஷா நாயகம் என்கின்ற மகானின் அடக்கத்தலத்தோடு மேலும் சில அடக்கத்தலங்களும் காட்சியளிக்கின்றன. அவற்றில் ஒன்றாகத்தான் தர்காவிற்குள் நுழைந்ததும் இடது பக்கம் இருக்கக்கூடிய ஒரு அடக்கத்தலம் காட்சியளித்தது. அதை மகானின் தர்காவை பராமரித்து உலகிற்கு வெளிச்சப்படுத்தியவரின் அடக்கத்தலம் என்று சொல்கிறார்கள். இவர் இந்த மகானின் பேரன் என்கின்ற கருத்தும் சொல்லப்படுகிறது. இங்கு சீட்டு எழுதி கொடுக்கும் இடம் என்று எழுதப்பட்டிருந்தது. வருபவர்களின் பெயர் மற்றும் பிரச்சனைகளை பதிவு செய்து கொண்டு அவர்களுக்காக மகானிடத்தில் வேண்டுதல் நடத்துவார்களாம்.
அதே மாதிரி ஒரு சீட்டு எழுதி போடுவாங்க. ஒரு சீட்டு எழுதுங்க, அந்த மாதிரி இது நிலையில வந்திருக்க என்னைய பா இது ரொம்ப இந்த ஊர் நான் பெங்களூரு, பெங்களூர்ல இந்த இடத்துல உள்ள ஊர், எனக்கு நான் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு கடை வச்சிருந்தேன், அந்த கடையில் என் தொழில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு, ரொம்ப கஷ்டமான நிலையில உங்கள்கிட்ட வந்திருக்கேன், எனக்கு நல்ல பொறுமை அனுப்புங்க, நான் வந்திருக்கேன் என்ன இந்த தேதி அப்படின்னு சொல்லி ஒரு சீட்டு எழுதி அந்த கையில போடுவாங்க. இப்போ அதை அதை வச்சு என்ன பண்ணாங்க, அந்த எல்லாமே வரவு வருமானம் அவர் சீட்டு எழுதி கொடுப்பாங்க கோரிக்கை பண்ணணும்னு சொல்லி. அதை கொடுக்கணும். அங்கே பாதுகாத்துட்டு இருக்காங்க நல்ல பிராயனுடைய சந்ததின்னு சொல்லி இருக்காங்கல்ல, அவங்க அதை வச்சு அதில் வச்சு அதை எழுதி கொடுத்து ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் காசை வாங்கி அவங்க வச்சுக்கிடுவாங்க. அதை வந்து சீட்டை கொண்டு போடுவாங்க. அது ஒரு அவங்களுக்கு வருமானம். இப்படி வந்து அந்த ஒரு அது ஒரு நன்மை நடக்குது, கண்ணுக்கு தெரியாம ஒரு நன்மை நடக்குது.